எல்லா புகழும் என் அப்பன் முருகனுக்கே. நம்ம வீட்டுக்கு முன்னாடி எப்படி இருக்குது பாருங்கள், கிளைமேட் சூப்பராக இருந்தது. பொங்கலுக்கு வந்து ஊருக்கு வந்திருக்கோம். அப்படியே நம்ம வீட்டு கொல்லையும் ஒரு ரவுண்டு போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு ஒரு ரவுண்டு போயிருக்கோம். அவ்வளோ அழகாக வந்து பனி வந்து படர்ந்திருந்தது. பூவையும் பறிச்சுட்டு வந்துடலான்ட்டு தான் கொல்லைக்கு போயிருந்தோம். பூ ரேட்டெல்லாம் சரியாக இருந்தது பொங்கல் அப்போல்லாம். அதனால் நம்ம வீட்டில் இருக்கிற பூவை பறித்து நாங்கள் வந்து பொங்கல் வந்து கொண்டாடிட்டோம். இது வந்து முதல் நாள் போகி அன்னைக்கு வீட்டில் வந்து அத்தை வந்து வெண்பொங்கல் படைச்சி மாவிளக்கு வச்சு ரெண்டு இளநீ வந்து கண் திறந்து வச்சு சாமி கும்பிடுவாங்க. இது வந்து அத்தையுடைய வழக்கம். நம்ம வீட்டு சைடு, அம்மா வீட்டு சைடெல்லாம் அதெல்லாம் கிடையாது. இந்த மாதிரி கலசத்தில் வந்து நீர் நிறச்சி அதில் வந்து வேப்பங்குழுந்தெல்லாம் வச்சு சாமி கும்பிட்றாங்க. சாமி கும்பிட்டு அந்த கலசத்தில் உள்ள தண்ணியை அப்போவே எடுத்து கொண்டு போய் ஊற்றிடுறாங்க. இது மறுநாள் பொங்கல் அன்னைக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன பொங்க பானை தான் போட்டிருந்தோம். இது வந்து புது வீட்டு வாசலில் வந்து போட்டிருந்தோம். பொங்க வேலைகள்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அத்தை. இது வந்து பழைய வீடு. கோயில் பூஜை அறையிலையும் வந்து எல்லாம் பண்ணிட்டாங்க. இது வந்து விநாயகர் எடுத்து வைக்கிற இடம். அந்த மூணு கல் இருக்குது பாருங்கள், மூணு ஸ்டெப்பு மாதிரி, அதுதான் வந்து விநாயகர்னு சொல்லுவாங்க. பொங்கலுக்கு பொங்கலுக்கு அந்த கல்லை தூக்கி வச்சு சாமி கும்பிடுவாங்க. அதில் வந்து ரெண்டு விநாயகர் பிடிச்சி வச்சு பக்கத்துலேயே வந்து விளக்கு, காய்கறி, பொங்கலுக்கு வைக்க வேண்டிய எல்லா காய்கறியும் எடுத்து வச்சு பானைக்கெல்லாம் வந்து மஞ்சள் கிழங்கெல்லாம் கட்டி எல்லாம் வந்து ரெடி பண்ணாங்க. நல்ல நேரத்துக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பொங்கல் வந்து வைக்கிற இடமும் வேறு, விநாயகர் வச்சு வழிபடுற இடமும் வேறு, நம்ம வந்து பூஜை அறையும் நம்மளுக்கு வந்து வேறு. அந்த மாதிரி வந்து தனித்தனியாக வந்து அவங்க பண்ணுறாங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து அரிசியெல்லாம் எடுத்து ரெடி பண்ணுறாங்க பொங்கலுக்கு. நாங்கள் வந்து மே ஓட்டமாக பார்க்குறது தான். அத்தை தான் வந்து இந்த பொங்கல் வைக்கிற வேலையெல்லாம் பண்ணுவாங்க. இது பார்த்திங்கன்னா கீழே வந்து மண்ணல் மணல் வந்து பரப்பி மணல் மேலே வந்து தவிடு சொல்லுவோம்ல, மாட்டுக்கு நெல்லுலேருந்து எடுக்கிற தவிடை வந்து அது மேலே போட்டு அதுக்கு மேலே வந்து இந்த ராட்டி, அதாவது எரு ராட்டின்னு சொல்லுவோம்ல, அதை வச்சு அதுக்கு மேலே தான் கல். இதெல்லாம் அத்தை வீட்டு சைடு வைக்க வேண்டிய வைக்கிற முறை தான். நம்ம வீட்டு சைடெல்லாம் பார்த்திங்கன்னா இரும்பு அடுப்பு இருக்குல்ல, அந்த அடுப்பு இல்லைன்னா கீழே குழி நோண்டி மூணு கல் வச்சு அந்த மாதிரி தான் பொங்க வைப்போம். அத்தை வீட்டில் வந்து இந்த மாதிரி கல் வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த கல் வந்து பொங்கலுக்கு பொங்கல் எடுத்து அப்போ மட்டும்தான் எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பூரா ஒரு இடத்துல வந்து அவங்க அதை பத்திரமா வச்சிடுறாங்க. இந்த கல் அதில் வந்து கோலமெல்லாம் போட்டு ஃபஸ்ட்டு வந்து விநாயகருக்கு பூஜை பண்ணி அந்த சூடத்தை எடுத்துகிட்டு வந்து பானைக்கு காமிச்சு அதில் தான் வந்து அடுப்பே வந்து அவங்க ஏற்றுறாங்க. ஏற்றி அதுக்கப்புறம் வந்து பொங்க வைக்க ஆரம்பித்தாங்க. பானையை வந்து அடுப்பை சுற்றி வச்சு அதில் வந்து பால் ஊற்றி வச்சு அதுக்கப்புறம் வந்து அரிசி கலந்த தண்ணியை ஊற்றி அப்படி நம்ம நம்மளுடைய முறைகள்லாம் அப்படியே வந்து கரெக்டாக வந்து அவங்க பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நானும் என்னுடைய சகோதரியும் அப்படியே நின்று அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தோம். சஷ்டியும் வந்து அப்பப்போ வந்து எட்டி எட்டி பார்த்துட்டு பார்த்துட்டு ஓடுனா.
அவன் வந்து எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து கேட்பான், என்ன பண்ணீங்க என்ன பண்ணீங்க எப்படி பொங்க வச்சிங்கன்னு. அதனால் அப்பப்போ அவனையும் கூப்பிட்டு கூப்பிட்டு இப்படி தாண்டா பொங்க வைக்கிறோம் இப்படி தாண்டா பொங்க வைக்கிறோம்னு காமிச்சிக்கிட்டே இருந்தோம். ஃபுல்லாகவே எல்லாருமே வந்து காலையிலே வந்து இங்கே வந்து பொங்க வைக்கிறாங்க. நம்ம வீட்டு காரைக்குடி சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஊரில் வந்து எல்லாரும் ஒத்து ஒரே மாதிரி பொங்க வைக்கணும். அது பார்த்தீங்கன்னா ஈவினிங் டயத்தில் தான். நாங்கள் எங்களுக்கு விவரம் தெரிஞ்ச காலத்துல இருந்தே எல்லாருமே வந்து பொங்கல்லாம் வந்து ஈவினிங் டயத்தில் எல்லாரும் ஒரே மாதிரி பேசி ஒரே மாதிரி வைப்போம். அந்த சங்கு சவுண்டு வந்து ஒரே மாதிரி கேட்கும் எங்கள் சைடு. இங்கே வந்து சங்கெல்லாம் அவங்க வந்து ஊதுறது கிடையாது. ஆனால் நாங்கள் வந்து பால் பொங்குனோடனே சங்கு வந்து ஊதிடுவோம். இங்கே வந்து தட்டும் கரண்டியும் வச்சு அடிக்கிறாங்க. இது வந்து காய் காய் செய்வோம்ல பொங்கக்காய், அதை வந்து அடுப்புலேயே வந்து செஞ்சுட்டாங்க. தண்ணியை வந்து கொதிக்க வச்சு எல்லா காயையுமே அதில் வந்து நறுக்கி போட்டு இதில் வந்து மிளகா பொடி மல்லிப்பொடி அந்த மாதிரி தூள் எதுவும் சேர்க்காம அத்தையாவே வந்து ஒரு பொடி செஞ்சு போட்டு வந்து வைப்பாங்க. எப்போதுமே வந்து இந்த காய் சாப்பிடணும்னா எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் இந்த வருஷம் சூப்பராக வந்து செஞ்சுருந்தாங்க. இது வந்து பொரியரிசி வந்து நல்லா பொரிச்சுப்பாங்க. அந்த காய் பொரியரிசி பொரித்து அதில் வெறும் சோம்பு வரமிளகா ரெண்டு வரமிளகா சேர்த்துருந்தாங்க. போட்டு போட்டு இதை வந்து நல்லா பொடியாக நைஸாக அரைச்சி காய் வெந்ததுக்கப்புறம் காய் வேகும் போதே உப்பு சேர்த்துருப்பாங்க சேர்த்துட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த பொடியை தூவி அப்படியே வந்து இறக்கிட்டாங்க. காய் இந்த வருஷம் சூப்பராக வந்து அமைஞ்சிருந்தது. இதுதான் மெயினே. அதாவது வந்து செங்கல் தூள் போட்டு கோலம் போடுறது. வெளியிலையுமே பார்த்தீங்கன்னா செங்கல் பொடியால் தான் சூரிய பகவானுக்கு வந்து கோலம் போட்டிருந்தாங்க. அது போட்டு முடிச்சுட்டு வந்து உள்ளவும் வந்து போட்டாங்க. அப்புறம் வந்து அஞ்சு இலை போட்டு அத்தை வந்து இது வந்து அத்தையுடைய முறை. நம்ம வீட்டிலலாம் ஒரு சைடு தான் ஒரு இலை தான் போடுவாங்க. இங்கே வந்து அஞ்சு இலை போட்டு ஃபஸ்ட்டு விநாயகருக்கு விநாயகரை தனியாக எடுத்து வச்சு தானே படைக்கிறாங்க. அதனால அவருக்கு ஃபஸ்ட்டு தீபம் தூபமெல்லாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து சூரிய பகவானுக்கு போய் வெளியில் போய் காமிச்சிட்டு வந்தோம்.
எனக்கு ரொம்ப
ரொம்ப பிடிச்ச விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவானுக்கு கொண்டு போய் படைக்கிறது. இது வந்து ரொம்ப பிடிக்கும். நம்ம வந்து சொலகு நெல் அரிசி புடைக்கிற சொலகு இருக்குல்ல, அந்த சொலகுல வந்து சூரிய பகவானுக்கு வந்து சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சு சூரிய பகவானை பார்த்து இந்த சாப்பாடை வந்து அவங்களுக்கு வந்து நெய்வேத்தியம்னா பொங்கலுக்காக தானே வந்து சூரிய பகவானுக்காக தானே வந்து பொங்கலே நம்ம படைக்கிறோம். அதனால் அவருக்கு போய் காட்டுவாங்க. முன்னாடியே வந்து அத்தை வந்து செங்கலால் வந்து கோலம் போட்டுட்டாங்க. இந்த இடத்துல நின்று சூரிய பகவானுக்கு காட்டுவாங்க. என்ன ஒரு அதிசயம் அப்படின்னா கரெக்டாக சூரிய பகவானுக்கு காட்டும் போது மேலே வந்து கருடன் வருவார். அது எப்படி அதிசயம்னே தெரியல. கோபுரத்தில் வந்து தண்ணி கும்பாபிஷேகம் நடக்கும்போது எப்படி கருட பகவான் வருவாரோ அதே மாதிரி இங்கேயும் வந்து இந்த பொங்கலுக்கு அவங்க காட்டும் போது கரெக்டாக வந்துருவார். அது எப்படி என்ன அதிசயம்னு எனக்கும் தெரியல. அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு குட்டி படையல் பூஜை ரூமில். இது வந்து நம்ம வந்து புது வீட்டில் புது வீட்லேயும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வெண்பொங்கல்லாம் வச்சு சக்கரை பொங்கல் இங்கே வச்சாங்க. அங்கே வந்து அந்த வீட்டில் வந்து பூஜை அறையில் வந்து அவங்க சக்கரை பொங்கல் வைக்கல, வெண்பொங்கல் மட்டும்தான் வச்சுருந்தாங்க.
இங்கே வந்து எதுவுமே படைக்கல அப்படிங்கிறனாடி வெண்பொங்கல், சக்கரை பொங்கல், காய் அப்படின்னு எல்லாம் வச்சு நல்லபடியாக வந்து பொங்கல் வந்து சாமி கும்பிட்டாச்சு. மாட்டு பொங்கல் வந்து நம்ம வீட்டில் வைக்கிறது கிடையாது, மாடு இல்லை அப்படிங்கிறனாடி முத நாள் வந்து தொட்டி கட்டி வச்சுருவாங்க. மறுநாள் மாட்டு பொங்கல் அன்னைக்கு காலையில் வந்து மாடு இருக்கோ இல்லையோ எல்லார் வாசல்லையுமே வந்து தொட்டி கட்டுறது அப்படிங்கிறாங்க. அதாவது ரெண்டு விநாயகர் பிடிச்சி இந்த எரு ராட்டி இருக்குல்ல அதையும் வச்சு சாமி கும்பிடுறது தான். இதோட வந்து நல்லபடியாக வந்து பொங்கல் முடிஞ்சிருச்சு. உங்கள் வீட்டில் எப்படி கொண்டாடணும்னு சொல்லுங்கள்.